ராத்திரி வேலையில ஒரு பொண்ணு தனியா வரக்கூடாது அதுக்காக வீடு வர எடுத்து வச்சிருக்கேன் என்னடா உடஞ்சு போன கிளாஸுக்கு காசு ஏமா நீ வெளியூர் ஆக்கும் ஆமாங்க இங்க தெரிஞ்சவங்க இருக்காங்களாக்கும் ஆமாங்க அவங்க வெளியூர் போயிருக்காங்களாக்கும் ஆமாங்க இது எப்படி எனக்கு தெரியும்னு பாக்குறியாக்கும் ஆமாங்க கையில பெட்டியோட முகத்துல கவலையோட கால்நடையா வந்தாலே கதை அப்படித்தானே இருக்கும் உண்மைதாங்க ஆபத்துல வந்து காப்பாத்துறதுக்கு ரொம்ப நன்றி நான் வரேன் ஆமா எங்க போற அதான் எனக்கே தெரியல அப்பவா வீட்டுக்கு போவோம் என்னம்மா அப்படி பாக்குற வந்தவன மாதிரி ஒரு காவாலி பையன் நினைச்சியா நானும் ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்தவன் தான் கஷ்டப்பட்டு படிச்சேன் வேலை கிடைக்கல சரி சரி என் கதைகள் உங்ககிட்ட எதுக்காக சொல்லிட்டு வருமா இஷ்டம் இருந்தா வா இல்லைன்னா வீட்டுக்கு ராஜேஸ்வரி அம்மாங்கிறது நீங்க தானா ஆமா கடவுள் எனக்கு கண்ணை குடுக்கல என்னாலும் கேட்கறதுக்கு காது டேய் நீ என்னதான் குரல் மாத்தி பேசினாலும்

நம்ம வீட்டு விருந்தாளியா எலிசபெத் ராணியா வரப்போறாங்க எல்லாம் நம்ம வர்க்கம் அப்படியா நீ எந்த ஊரம்மா நேத்து வரைக்கும் நான் இருந்தது சொந்த ஊர் இனிமே நான் எங்க இருக்க போறேனோ அதுதான்மா என் ஊரு இருக்கிறவங்களுக்கு தான் ஒரு ஊர் சொந்தம் முத்து இப்படி வாடா என்னம்மா டேய் உனக்கு புத்தி இருக்கா திடீர்னு இப்படி ஒரு விருந்தாளியை கூட்டிட்டு வந்து அவங்க முன்னாலேயே சாப்பாடு போட சொல்லியே ஒருத்தருக்கு மட்டும் தாண்டா சாப்பாடு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்துட்டா இருக்கிறவங்க ஒருத்தர் பட்டினு எனக்கு தெரியுமா நீ அவங்கள கூப்பிட்டு சாப்பாடு ஆமாமா ஊருக்கு உபகாரியா உன்னைக்கு விரோதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த சமூக துரோகிய பழிக்கு பழி வாங்கியே தீர்வே சபதம் போட்டுட்டு வந்திருக்கே கொஞ்சம் சிவகாமி சிவகாமி நீ குடும்பத்தை சீரழிச்சுதான் சொன்னியே அந்த செலவன் ஆயுதி இந்த போட்டோன்னு பாருமா ஆமா இந்த பாவிதாம்மா! சிவகாமி முத்து நீ எப்படா வந்த அது இருக்கட்டம்மா அப்பா போட்டோவு பார்த்து சிவகாமி ஏதோ தப்பா சொல்றாள் என்னமா விஷயம் இது உங்க அப்பாவா பயப்படாதம்மா இந்த போட்டோல இருக்கிறது முத்தோட அப்பா தான் ஆனா உன் குடும்பத்தை கெடுத்ததாக சொன்னியே அது இவனோட சித்தப்பா சித்தப்பாவா என்னம்மா ஏதோ புதுசா சொல்றீங்க ஆமாப்பா நீ வறுமையான குடும்பத்துல பிறக்கல வளமான குடும்பத்துலதான் பிறந்தேன் உங்க அப்பாவை கண்ட அந்த ஊரே கையெழுத்து கும்பிடும் அப்படிப்பட்ட நல்லவருக்கு துரசிங்கம் ஒரு தம்பி இருந்தார் அண்ணனும் தம்பியும் உருவத்துல மட்டுமல்ல குரல்லையும் ஒரே மாதிரி இருப்பாங்க சித்தப்பா பாகபிரவனை செஞ்சுக்கிட்டு இருந்த சொத்தெல்லாம் எல்லாம் தம்பி கெட்டு போயிட்டானேன்னு பரிதாபப்பட்டு உங்க அப்பா மறுபடியும் அவரை நம்ம குடும்பத்துல கொண்டு வந்து சேர்த்தார் ஒரு நாள் வியாபார விஷயமா ரெண்டு பேரும் மலையாக்கு புறப்பட்டாங்க லட்சுமி

காடுடைய சுடலை பொடி பூசியன் உனக்கு எரடா வாங்கிட்டு வரணும் அப்பா நீங்க ஊர்ல இருந்து வர்றப்ப எனக்கு ஒரு யானை பொம்மை வாங்கிட்டு வாங்க யானை பொம்மையா உனக்கு என்ன வேணும் அப்பாட்ட கேளுமா கண்ணி நான் கண்ணில்லாதவன் தெரிஞ்சு லட்சாதிபதியான உங்க அப்பா இந்த ஏழையை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா பாரு அந்த அன்பு ஒன்னே போதும் அப்பா ராஜேஸ்வரி நாம் பணத்தால ஒரு லட்சாதிபதி ஆனாலும் குணத்தால நீ ஒரு கோடி சொல்லு உன்னுடைய அன்புக்கும் பண்புக்கும் முன்னால என்னுடைய பண சர்வசாதாரணம் என்னங்க இது ஊருக்கு போகும்போது ஆனா இது இல்லாம என்னால் இருக்க முடியாது சரி சரி பெரியவர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு சீக்கிரம் புறப்படுங்க அவர் ஏதாவது கேட்டாருன்னா தூரத்துல நின்னே பதில் சொல்லுங்க வாடை அடிக்குது

ஆமா எப்படி சொன்னேன் நடந்து வர்ற காலடி சத்தத்தை கேட்டு யாரு வர்றாங்கன்னு அம்மா பழிச்சுன்னு சொல்லிடுவாங்க நான் நிறுத்தவே முடியாதா சத்தியமா சொல்றேன் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் குடிக்கிறதையே நிறுத்திட்டேனா பாரு சிகரெட்டு குடிக்கிறதுனால உடல் தான் கெட்டு போகும் ஆனா புல் சத்தியம் பண்ணா உள்ளம் கெட்டு போகும் உாலும்ரவாயிரா தம்பி உள்ளம் கெட்டு போக கூடாது சாப்பிடுங்க நான் சைவ உங்களுக்கு உங்களுக்கு இவருக்கு தான் தனியா சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன் போயிட்டு வர ஐயா... ஒரு மாசாம் நீ தான் திரும்பி சொல்லிட்டு போனவங்க. ரெண்டு மாசமாயும் வரல. அவங்க கிட்ட இருந்து வரல. நானும் உங்க போயிட்டோம். எல்லாம் போன வாங்க. பிரயாணம் எல்லாம் சௌகரியமா இருந்துச்சா என்ன இருக்கீங்க உங்க தம்பி லக்ஷ்மி எனக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல அம்மா கடவுள் நம்ம ரொம்ப சோதிச்சிட்டாரு போன இடத்துல அம்மன் ஓய்ன் துரசிங்க இறந்து போயிட்டோம்மா லட்சுமி இந்த சமயத்துல தாமா நீ தைரியமா இருக்கணும் இந்த பாருங்க லட்சுமிய உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்க எனக்கு இஷ்டமே இல்ல நீங்க வற்புறுத்தி கூப்பிடறதுனாலதான் அனுப்பி வைக்கிற கணவனை எடுத்து தவிக்கிற லட்சுமிக்கு கடவுள் பிறந்த வீட்டிலையாவது நிம்மதியை கொடுக்கட்டும் லட்சுமி நேரமாச்சு அக்கா கிட்ட சொல்லிக்கிட்டு வாமா புறப்படுவோம் அப்படி சொல்லாதம்மா போயிட்டு சொல்லு என்ன இது வீடு இந்த வீட்டுல உனக்கு எல்லா உரிமையும் உண்டு குழந்தை பிறந்தது கடுதாசி போடுது நானும் ராஜேஸ்வரியும் உடனே புறப்பட்டு வாங்க போயிட்டு வராஜஸ்வரி இன்னும் நீ சாப்பிடலையா இல்லங்க உங்க தம்பி இருந்துட்டதே என்னால நினைக்கவே முடியலங்க தயவு செய்து அதை ஞாபகப்படுத்தாரு என் இவையுமே வெடிச்சுடும் போல் என்னங்க இது அது நம்ம எஸ்டேட் மேனேஜர் பாலு வந்திருந்தான் அவன் சிகரேட்டை குடிச்சுட்டு அணைக்காமையே போட்டுட்டு போயிட்டாங்க இருக்கு பாலுவா அவர் மெட்ராஸ் போயிருக்கிறதா காலையில தானே சொன்னீங்க போறத வந்திருக்க கூடாதா என்ன புரியாம புரிய பேசிக்க குழப்பத்தில் இருக்கீங்க இதுல என்ன இருக்கு அவ நீ தெரிஞ்சுக்கலாம் இதுல என்ன இருக்குதுன்னு நான் பார்க்கணும் உனக்கு தான் கண்ணில் எப்படி பார்க்க முடியும் கடவுள் எனக்கு கண்ணை கொடுக்கல சக்தியை கொடுத்திருக்கார் அந்த கிளாஸ்ல இருக்கிறது மது ஆமா தம்பி இறந்து வந்த இருந்து மனசு சரியில்லை அதுதான் குடிக்க ஆரம்பிச்சுட்டேன் கடந்து வர காலடி ஓசையை கேட்டே என் கணவரா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடுவேன் நீ என்னையா ஏமாத்த பாக்குறேன் ராஜேஸ்வரி உயிர் போனாலும் என் கணவர் பிடிக்க மாட்டார் உன் பேச்சையும் நடத்தையும் பார்த்து நீ யார் என்று தெரிஞ்சுக்கிட்ட என்ன தெரிஞ்சுக்கிட்ட நீ தாசிங்கம் உண்மை உண்மை என் கணவர் இங்கே அவர் சொத்துகளை அடையறதுக்காக நீ ஏதோ சதி சொல் உண்மை சார் அவரை என்ன செஞ்சேன் ராஜேஸ்வரி உனக்கு என்ன புத்தி தடுமாறி போச்சா ஏன் இப்படியெல்லாம் பேசுற நான் தான் உன் கடனே செல்வன் ஆயும் மரியாதையா என் கணவர் எங்க சொல்ல என்னம்மா என்னமா வந்துட்டியா போலீஸ்க்கு போன் பண்ணும் உடனே இவன் கையில விலக இல்ல இல்லீங்க என்னம்மா சொல்றீங்க ஏமா இப்படியெல்லாம் பேசுறீங்க இவர் நம்ம ஐயாதாமா இல்ல ரங்கா இல்ல சத்தியமா இல்ல கடவுள் என்ன சோதிக்கிறார் ரங்கா என் தம்பி எனக்கு போன அதிர்ச்சி இல்ல ராஜேஸ்வரிக்கு புத்தி பேந்துருச்சு என்னையே யாருன்னு கேட்கிறான் என் கடவை நீ இல்லங்கிறான் பைத்தி பிடிச்ச மாதிரி என்னென்னமா உணர்றாடா இவன் சொல்றது நம்பாதே நான் சுயபுத்தோடு பேசுறேன் இந்த நன்றி கேட்ட என் கணவரை போல நடிச்சு நம்ம எல்லாரையும் ஏமாத்த பாக்குறா கொஞ்சம் அமைதியா போய் நம்ம டாக்டர் என் கணவரே கொண்டுட்டா என் கணவரே கொண்டுட்டா அந்த பாவி என்னை பைத்தியம் முதல் சொல்லிட்டான் இனிமே இந்த வீட்டுல இருந்த குழந்தைக்கு உங்களுக்கு ஆபத்துன்னு சொல்லி ரங்கையா தான் என்ன அனுப்பி வச்சது ஆனா உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சு குழந்தையோட ஓடி போயிட்டீங்கன்னு ஊர்ல சொல்லிட்டு இருக்காங்க கேள்விப்பட்டேம்மா அந்த பாவி ஜனங்களை அப்படி நம்ப வச்சுட்டான் இவ்வளவு பெரிய உண்மை இது நாள் வரைக்கும் ஏமா என்கிட்ட சொல்லல ஏம்மா சொல்லல ஏன் சொல்லல இந்த உலகமே அவனை உங்க அப்பாதான்னு நம்பிக்கிட்டு இருக்கு அவனே நீ ஒரு ஒரு விதமான ஆதாரமும் இல்லைப்பா அது மட்டும் இல்லை அவன் மிருகம் அவனால உனக்கு எந்த விதமான ஆபத்தும் வரக்கூடாது எங்க உயிரோட இருக்கவே கூடாது அவசாதீங்க அம்மா சொல்றது வாஸ்தவம் தான் அந்த பாவி உங்க அப்பாவை மட்டும் கொலை செய்யல எங்க அப்பா கூட அவமானம் தாங்க முடியாம தற்கொலை தான் இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஆனா அது தற்கொலை இல்லை இதை பாருங்க சூழ்ச்சியால சூழ்ச்சியாலதான் வெல்லணும் வைரத்தை வைரத்தால தான் அறுக்கணும்